அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பறவைகளில் மிகவும் பலம் வாய்ந்தது கழுகு. அதன் ஆயுட்காலம் சுமார் எழுபது ஆண்டுகள். ஆனால் அந்த பறவை நாற்பது வயதை அடையும் பொழுது ஒரு சவாலை சந்திக்கும். அதில் வென்றால் அதற்கு மறுபிறவி கிடைக்கும். கழுகுக்கு நாற்பது வயதானவுடன் இரையை கொத்தி தின்னும் அதன் அலகு மழுங்கி வளைந்து விடும். இரையை பற்றி கொள்ளும் நகங்களும் கூர்மை இழக்கும். அது பறப்பதற்கு துணை நிற்கும் இறகுகளோ பெரிதாகி பாரமாகி விடும். இதனால் கழுகின் பலம் குறைந்து முதுமை அடையும். இந்நிலையில் கழுகு தனித்திருக்க தொடங்கும். தனித்திருப்பதற்காக காட்டில் உள்ள மலையின் உச்சிக்கு பறந்து செல்லும். அங்கு சென்று தனது அலகின் மூலம் அதன் சிறகுகளையும் நகங்களையும் வேரோடு பிடுங்கிவிடும். பின்னர் அதன் அலகினையும் பாறையில் உரசி உதிர்த்து விடும். இதனால் அதன் உடலெங்கும் தீராத வலியுடன் இரத்தம் சொட்டும். அந்த வலியை பொறுத்து கொண்டதால் நாளடைவில் கழுகின் அலகுக்கு அலகுகள் சிறகுகள் புதிதாக பிறந்து உருமாறி இருக்கும். எவர் கண்ணிலுமே படாமல் தனியாய் பாறைகளின் இடுக்குகளில் கிடக்கும் சிறு சிறு புழுக்களையும் பூச்சிகளையும் தின்றே உயிர் வாழும். இவ்வாறு தொடர்ந்து மூன்று மாதங்கள் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கிடைத்ததை உண்டு உயிர் வாழ்ந்து அது வளர்ச்சி பெறும். நான்காம் மாதத்தில் அதன் இறக்கைகள் நீண்டு நகங்களும் அலகுகளும் கூர்மையாகவும் வளர்ந்து ஓர் இளம் பறவையாக மீண்டும் நீல வானில் சிறகடித்து பறக்கும். அதற்கடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு அது வானில் சக்கரவர்த்தியாகவே வலம் வரும். மூன்று மாதம் தனித்திருத்தலின் மூலம் தனக்கு புதியதொரு முப்பது ஆண்டுகள் காலத்தினை தனக்காக உருவாக்கி கொள்கின்றது கழுகு. கழுகின் வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடம் கிடைத்திருக்கின்றது. தனித்திருத்தல் என்பது புதிய வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம். அது வலியோடு ஆரம்பித்தாலும் பின்னாளில் அற்புதமானதொரு புதிய வாழ்க்கையை வகுத்து கொடுக்கும். தனித்திருத்தலின் வலிகளை நினைத்து கொண்டிருக்காமல் புதிய வழிகளை உருவாக்குபவர்களுக்குத்தான் இது நிச்சயம் சாத்தியமாகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.